ரோஜா செடிக்கு எவ்வளோ தான் உரம் கொடுத்தாலுமே சுத்தமாக க்ரோத்தே இல்லாமல் ஃபுல்லாகவே இலலாம் கொட்டி காஞ்சி போயிருந்தாலுமே இந்த ஒரு உரத்தை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒரு 10 நாளுக்குள்ளே நல்ல ஒரு க்ரோத் வந்து நல்லாவே வந்து செடி மறுபடியும் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அது எந்த மாதிரி உரம், அதை எப்படி வந்து யூஸ் பண்ணணும், அதை எப்படி ரெடி பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னே சொன்ன மாதிரி இது ஒரு உரம் மட்டும் இல்லை, இது கூட அடிஷ்னலாக 2 உரம் கலந்தும், அது இல்லாமல் இது வந்து பூச்சி வெரைட்டியாகும். செடிகளில் பார்த்தோன்னா ஒரு சில இதில் நம்ம என்ன தான் குரோத் இந்த மாதிரி கொண்டு வந்தாலுமே பூச்சி வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த எறும்புகளால் தான் வர்றது. அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வெயில் காலம் வேறு ஆரம்பிக்க போகுது. இந்த உரத்தை வச்சு செடிக்கு எப்படி மல்ச்சிங்காகவும் யூஸ் பண்ணுறது, அதாவது இந்த ஒரு உரத்தை ரெடி பண்ணி இது செடிக்கு வந்து 3 விதமாகவும் செடியை நல்லா வந்து க்ரோத் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து அந்த பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து செடியில் வந்து அடியில் அந்த மல்ச்சிங்காகவும் போட்டு விட்டுறலாம். இல்லை என்ன தான் க்ரோத் பண்ணாலுமே இந்த மாதிரி ஒரு சில பூச்சி வந்து இந்த எறும்புங்களால் வந்து வரதான் செய்யும். இதை மட்டும் ஒரு செடியில் தான் வந்ததுன்ட்டு கண்ட்ரோல் பண்ணாத விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து அந்த ரோஜா செடியில் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி ரோஜா செடி சுத்தமாகவே வந்து பூ பூக்காதே போகும். நான் அதை ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி அந்த வெறும் குச்சி மட்டும்தான் நிற்கும். இந்த ஒரு வீடியோவே போதும் ரோஜா செடி எப்படி வந்து மறுபடியும் காஞ்சி போன செடியை வந்து க்ரோத் பண்ணுறது, ப்ளஸ் வந்து அந்த பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணுறது, அது இல்லாமல் செடிக்கு மல்ச்சிங்காகவும், ஏன்னா வெயில் காலத்தில் மல்ச்சிங்காகவும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் வந்து நல்லா டீட்டெயிலாக சொல்கிறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி மொட்டு வந்து கருகிறது, இதையுமே நம்ம மறுபடியும் எப்படி நல்லா வந்து கருகாமல் அடுத்த வார துளிர்லேருந்து வர மொட்டுக்களும் எப்படி கருகாமல் கொண்டு வர்றது, அதுக்குமே இந்த லிக்விடை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். இந்த லிக்விட் வந்து ஒரு 3 in 1 லிக்விடாக இருக்கும். சரிங்களா? ரோஜா செடிக்கு ஒரு முக்கியமான ஒரு உரமாக இது வந்து எடுத்துக்கலாம். ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும் அதிகபட்சம். நம்ம அடிக்கடி கொடுக்கணுன்னு தேவையில்லை. ரெடி பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். இதில் மிக்ஸ் பண்ணுற ஒரு உரத்தை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு உரத்தை வந்து அந்தளவுக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. இதை நீங்கள் டேரெக்டாக மண்ணுக்கு ஊற்றுறதுனால மண்ணில் இருக்கிற அந்த மண்புழுவுமே நல்லா வந்து அதிகமாகும், அதோட க்ரோத்துமே இன்னும் நல்லாயிருக்கும். மண்புழு அதிகமானாலே செடியோட க்ரோத் இன்னும் ஆட்டோமேட்டிக்காகவே அதிகமாக ஆரம்பிக்கும். ஓகேவா? அப்போ இந்த ஒரு உரத்தை வச்சு நம்ம வந்து ரோஜா செடியில் எல்லா செடியுமே வந்து நல்லா க்ரோத் பண்ணலாம். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த மாதிரி எல்லா செடியுமே பழைய மாதிரி, அதான் ஃபஸ்ட்டு ஒரு செடி பார்த்தோம் இல்லைங்களா, நல்லா ஒரு இலை கூட இல்லாமல் சுத்தமாக செடி வந்து காஞ்சி போகிற நிலைமையில இருக்கிற செடியும் இதே மாதிரி நல்லாவே துளிர் எடுக்க வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அந்த உரத்தை, அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ஒரு 2-3 கமெண்ட் வந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்டில் அந்த அளவுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் அதனால் வீடியோவில் அது இடையில சொல்லிடலான்றதுனால இந்த வீடியோவில் அந்த கமெண்ட்டுக்கான பதில் வந்து சொல்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மண்புழு உரம், அப்புறம் அந்த மண் கலவை, இது ஒரு செடிக்கு ஏற்ற மாதிரி எப்படி கொடுக்குறதுன்னு கேட்டிருந்தாங்க.
செடியோட அளவு தான். அதாவது மண்புழு உரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக போனாலுமே பிரச்சனை இருக்காது நமக்கு, ஓகேங்களா? அதனால் ஒரு சின்ன செடியாக இருந்தால் ஒரு 2 கை அளவுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியே நீங்கள் கொடுத்துட்டு வரப்போ இந்த மாதிரி நல்லாவே க்ரோத் வரும். அது இல்லாமல் இந்த சாக்கில் வச்சுருந்தா எத்தனை நாள் வரைக்கும் செடி வைக்கிறது, அது செடி எப்படி வைக்கிறது, செடி எப்படி வைக்கிறதுன்றதுக்கான டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நானுமே வந்து நிறைய வீடியோ வந்து அந்த நிறைய செடி வந்து அந்த சாக்குலேயும் வச்சுருக்கேன், ஆரம்பத்துலேயும் வச்சுருக்கேன், இப்பயும் வச்சுட்டு தான் இருக்கேன். இது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக நாம் வந்து செடி வாங்கிட்டு வந்தோடனே வைக்கணும். ஏன்னா சப்போஸ் அந்த இடத்துல பார்ட்ஸ் கிடைக்கலன்னா இந்த மாதிரி சாக்கில் வச்சுட்டு மினிமம் இது ஒரு 6 மாதமாச்சு கேரண்டீடாக வரும். அந்த யூஸ் பண்ணுற சாக்கோட குவாலிட்டியை பொறுத்து கண்டிப்பாக ஒரு 6 மாதமாச்சு வரும். அதனால் அந்த வீடியோ பார்க்கலன்னா கொஞ்சம் அந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதில் யூஸ் பண்ணலாம். மறுபடியும் ரீபாட்டிங்க்கான வீடியோவுமே நான் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த பூச்சி வந்து இந்த ஒரு செடி இதெல்லாம் இல்லை, இதுலேருந்து மற்ற செடிக்கு வந்து ரோஸ் செடிக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா அந்த எறும்புங்க தான். இந்த எறும்புங்க தான் அந்த வெள்ளை பூச்சி, அந்த மாவு பூச்சி கொண்டு போய் கொண்டு போய் வைக்க ஆரம்பிக்குது. அது அந்த சாறு உறிஞ்சி பூச்சின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அதை இதுதான் வந்து கொண்டு போய் கொண்டு போய் எல்லா செடியும் வைக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஃபுல்லாகவே இந்த மிளகா செடி, இந்த மிளகா செடியிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எல்லா செடியிலையுமே ஆல்மோஸ்ட் அந்த பூச்சி வந்து கவர் ஆகிடுச்சு. இதுலேருந்து மற்ற செடி ஸ்ப்ரெட் ஆகாதது நம்ம என்ன மாதிரி லிக்விட் யூஸ் பண்ண போகிறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த வாழைப்பழம் தான். அதாவது அந்த தோல், வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த தோல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை தூக்கி போடாது. அதுலேருந்து நான் ஒரு 5 தோல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வாழைப்பழத்தை வச்சே ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அதோட ரிசல்ட்டுமே நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம அந்த லிக்விட் மட்டும்தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். இது அப்படி இல்லை, அடிஷ்னலாக இது கூட லிக்விட் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா வந்து எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிங்க. இது இவ்வளோ தான் எடுக்கணும் இல்லை, செடியோட அளவு கம்மியாக இருந்தால் இதோட கம்மியாக கூட எடுத்துக்கங்க. நான் வந்து இருக்கிற செடியோட மொத்த அளவுக்கு சேர்த்து எடுக்கிறேன். ப்ளஸ் வந்து மண்ணில் ஊற்றுறதுக்குமே மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து இந்த அளவு எடுக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ஜாரில், அதாவது நீங்கள் அந்த பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை கண்ணாடி கிளாஸில் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து மூடி வைக்கிற மாதிரி ஒரு ஜாடியில் வந்து டப்பாவில் இது போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா ஃபுல்லாகவே ஊற்றிடுங்க. அதாவது இதில் வந்து கேஸ்லாம் ஃபார்ம் ஆகாது. இது நல்லா ஊறி அந்த எசன்ஸ்லாம் இறங்கணும். அப்படி இறங்கினா தான் அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக செடியுமே குச்சி குச்சியாக இருக்குது இல்லைங்களா, இது எல்லாத்துலேயுமே நல்லா வந்து சூப்பராகவும் துளிரும் எடுக்க ஆரம்பிக்கும். அதோட ரிசல்ட் வீடியோ லாஸ்ட்டில் போட்டிருக்கேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு 4 நாள் பக்கம் நல்லா அதில் வந்து ஊறுற மாதிரி வச்சுருங்க. அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கிடும். இதுக்கப்புறம் இதை வடிகட்டி தனியாக எடுத்துடலாம். உங்களுக்கு அந்த தோலை பார்க்க பார்த்து தெரியும் நல்லா எந்த அளவுக்கு அது ஊறி போயிருக்குதுன்ட்டு.
இது தனியாக வடிகட்டி மட்டும் எடுத்துகிட்டு இது கூட தண்ணியும் கலக்கணும். இதை வந்து ராவாக அப்படி கொடுக்க தேவையில்ல. தண்ணியை மிக்ஸ் பண்ணி எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அடிஷ்னலாக நான் சொன்ன அந்த இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நான் அந்த லிக்விடுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு பெஸ்ட்டு லிக்விடு தான். அதை மட்டுமே தனியாகவும் யூஸ் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலம் தான். இது எப்படி ரெடி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதுக்குமே தனியாக வந்து சேனலில் வீடியோ இருக்குது, அதையுமே செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த லிக்விடுக்கு ஒரு 20 ml பக்கம் எடுத்து இது கூட கலந்துக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து நல்லா ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் ஆகும். அதே டைமில் செடியோட க்ரோத்துமே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இதை மட்டும் அப்படியே ராவாக கொடுக்க போகிறதில்ல, இதுக்கப்புறம் இது கூட தண்ணியுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் இதை மட்டுமே கொடுக்கணுன்னா இதுக்கு எந்த ரேஷியோவில் கொடுக்கணுன்ட்டு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதோட ரிசல்ட்டுமே நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கும். இது ரோஜா செடிக்கும் இல்லை, எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். நம்ம அந்த பூச்செடி பழச்செடி எல்லா செடிக்குமே கொடுக்கலாம், நல்லா ஒரு ரிசல்ட் வரும். இப்போ இந்த 20 லிட்டர் ஃபுல்லாகவே இந்த தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதாவது 20 லிட்டர் தண்ணி வந்து இந்த லிக்விடு கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதாகட்டும், இல்லை லிக்விடாக மண்ணில் கீழே கொடுக்குறதாகட்டும், ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வாழைப்பழத்தை வச்சு ஒரு வாழைப்பழ கரைசல் ரெடி பண்ணி செடிக்கு வந்து கொடுத்துருந்தோம் ஒரு மாதத்துக்கு முன்னாடின்னு வச்சிங்களேன். அந்த வீடியோ இப்போ ரீசெண்டாக தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதோட ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அதே போல் தான் சரி வேஸ்ட்டாக அந்த தோலை தூக்கி போடணும்னா அதில் ஒரு லிக்விட் ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணது. ஆக்சுவலாக அந்த அடிஷ்னலாக அந்த பூச்சி வெரைட்டிக்கு சேர்த்து யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா அன்னைக்கு மார்னிங் வந்து தெளிக்க போகிறதுக்கு முன்னாடி செடியை பார்த்தா ஃபுல்லாகவே வந்து அந்த பூச்சி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த லிக்விடை வந்து ஆல்ட்ரேஷனாக வந்து பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணி ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி செடிக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிது. இந்த மாதிரி வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு ஒரு செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முன்ன மாதிரி ஒரு 2 நாள் பக்கம் தண்ணி ஊற்றாதீங்க, நார்மலான வெயிலாக இருந்தால். அப்படின்னா ஒரு நாள் வரைக்கும் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றாத விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விடை கொடுக்கும்போது செடி வந்து ஈஸியாகவே அப்சர்வ் பண்ணிக்கும். மண்ணுக்கு ஊற்றுறப்ப மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் ரேஷியோ வந்து மாறாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு மண்ணுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரேவும் பண்ண போகிறோம். இது வந்து ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அந்த கத்திரி செடி, மிளகா செடி எல்லா செடிக்குமே கொடுத்துருக்கேன். இந்த பூச்சியுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மிளகா செடியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. மிளகா செடியிலேருந்து அப்படியே படிப்படியாக வந்து எல்லா செடிக்குமே வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் ஒன்ஸ் இந்த ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா அந்த பூச்சி வந்து விரட்டுறதுக்கு எல்லா செடிக்குமே, அந்த பூச்சி இருக்கிற செடியாகட்டும் இல்லை இல்லாத செடியாகட்டும் ரெண்டுத்துக்குமே சேர்த்தே ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இந்த செடியில் பூச்சி இருக்கிற செடியில் ஸ்ப்ரே பண்ணுறதை வச்சு இதுலேருந்து போயிட்டு அந்த பூச்சி இல்லாத செடியில் போய் உட்கார ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலாக இதுலேயுமே உட்காந்துச்சு அந்த மாதிரி தான். அதனால் எல்லா செடிக்குமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அது வேறு ஒரு இடத்துக்கு ஓடி போயிடும் இந்த செடிங்கெலாம் விட்டுட்டு. இதில் நாம் மீன் அமிலம் யூஸ் பண்ணிக்கிறதுனால அதோட ஸ்மெல் வந்து இந்த பூச்சிங்களுக்கு வந்து பிடிக்காது. அதனாலே இதில் வந்து ஒரு பூச்சியுமே நீங்கள் ஒன்ஸ் அடிச்சிட்டாலே ஒரு வாரத்துக்கு மேலே அதில் ஃபஸ்ட்டு பூச்சி வந்து அப்பயே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும் ஓடி போனது.
அதுக்கப்புறம் ஒரு வாரத்து பக்கம் எந்த ஒரு புது பூச்சியுமே வராது அது பக்கம். இப்போ வந்து அந்த வாழைப்பழத்தோல் வடிகட்டணும் இல்லைங்களா, அந்த வடிகட்டின தோலை வந்து நம்ம மேலே செடிங்களுக்கு வந்து அந்த சைடில் மண்ணில் வந்து மல்ச்சிங்காக போட்டுட்ருக்கலாம் வேர்க்கிட்ட. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா செடி வந்து ரொம்ப வந்து எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலுமே ட்ரையாகவே இருக்கும். ஏன்னா வெயில் வந்து அதிகமாக காய ஆரம்பிக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்ச்சிங் போட்டுக்கிட்டு தான் இருப்போம். அதையுமே இந்த ஒரே லிக்விடில் ரெடி பண்ணிவிட்டு அதோட வேஸ்ட்டுமே நாம் வந்து இந்த மாதிரி செடிங்களுக்கு கொடுக்க பார்த்து இது நம்ம தண்ணி ஆல்ட்ரேஷனாக ஊற்றினாலுமே மீதி இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த எசன்ஸுமே உள்ளுக்குள்ளே செடிக்கு வந்து இறங்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இந்த ஒரு லிக்விடை பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலே போதும். லிக்விட் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மல்ச்சிங் வந்து செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் எப்பப்பெல்லாம் தண்ணி ஊற்றுனீங்களோ அப்பப்பெல்லாம் அந்த மல்ச்சிங் வந்து அந்த லிக்விட் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். உள்ளே ஸ்லோவாக வந்து செடிக்கு வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்க பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். அதை ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் அந்த பூச்சி வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துலேருந்து கிளியர் ஆகிருக்குன்ட்டு. அதே போல் எல்லா செடிக்கும் சேர்த்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ண செடியை விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணாத செடிக்கு வந்து பூச்சிலாம் வந்து போக ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் கண்டுக்காத விட்டுனா அப்படியே மறுபடியும் இந்த செடிக்குமே ரிட்டர்ன் வந்து ஒரு வாரம் கழிச்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு உரத்தை கரெக்டாக செடிங்களுக்கு கொடுத்துட்டா அதோட ரிசல்ட் வந்து ஈஸியாக வந்து நம்ம செடியில் வந்து கொண்டு வந்துட முடியும். இந்த உரத்தை நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கீழே ரிசல்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன்.